வட்டப்பாத்தி கட்டியிருக்கிறேங்க. ஒரு மரத்துக்கு 40 ரூபா. வட்டப்பாத்தி கட்டுறதுக்கு ஒரு மரத்துக்கு 40 ரூபா. நீ சொட்டு நீர் பைப்பெல்லாம் இழுத்துட்டு ட்ரிப்பு போடணுங்க. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து ஒரு மரத்துக்கு 40 ரூபா வட்டப்பாத்தி கட்டுறது கட்டிக்கிட்டு இருக்காங்க. மரத்தை சுற்றி ஒரு விட்டம் வந்து 5 அடி இருக்கும். ஒரு பக்கம் ஒரு 3 அடி 3 அடி 5 டு 6 அடி அந்த மாதிரி விட்டம் இருக்கிற மாதிரி கட்டிகிட்ருக்கு. போதுமா, இன்னும் அகலமாக போடணுமா என்னன்ட்டு சொல்லுங்கள். இது வந்து ஒரு 2.5 வருடமான மரங்க. இதெல்லாம் வந்து ஒரு 2.5 வருடம் ஆகுது. கன்று வந்து இப்போ 2.5 வருஷமாக உள்ள கரும்பு இருந்தது 2 கட்டை. இப்போ அழிச்சாச்சுங்க, கரும்பு அழிச்சாச்சு. நன்றி.